கன்னி,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் மார்கழி மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். கன்னி அப்படின்னாலே நீங்கள் புத பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். இங்கே கோச்சாரத்தில் இந்த புத பகவான் எங்கே இருக்காரோ அதை ஒட்டி தான் உங்களுக்கு இந்த மாதம் பலன். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் புத பகவான் உங்களுடைய ராசிநாதன் அவர் தான். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் மூன்றாம் இடத்துல 20ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறம் அவர் நான்காம் இடத்துக்கு போகிறார். முதல்ல மூன்றாம் இடம்னா என்ன அப்படின்னா சகாயம்னு அர்த்தம், வெற்றின்னு அர்த்தம், ஆதாயம்னு அர்த்தம். வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு செய்தியோ தகவல்களையோ எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. நான் ரொம்ப நாளாக ஒரு காரியத்துக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், இன்றைக்கி வரைக்கும் அந்த காரியம் கைகூடி வரல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ இந்த மாதம் 20ஆம் தேதிக்குள்ளே அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அது இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதுவும் நன்மையாக இருக்கும். அதோட இந்த காலகட்டங்களில் யாரையாவது நம்பி நீங்கள் இருந்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. குறிப்பாக நீங்கள் இந்த காலகட்டங்களில் யாரோடலாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டைரெக்டாக கம்யூனிகேட் பண்ணுங்க அவங்கள. அதனால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இது அத்தனை 20ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. ஏன்னா 20ஆம் தேதி வரைக்கும் தான் உங்களுடைய புதன் அங்கே இருக்கார். குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்கறார். வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, மனக்குழப்பங்கள் இருக்குது, நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்குது அப்படின்னா அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. அது எந்த மாதம் உங்களுக்கு இருக்குது? 20ஆம் தேதிக்குள்ளே. மூன்றாம் இடம் இறைவனுடைய அனுகிரகம் உள்ள ஸ்தானம், இறைவன் தோன்றா துணையாக இருக்கக்கூடிய ஸ்தானம். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல தான் உங்கள் புதன் இருக்கார். ஆக இந்த காலகட்டங்களில் இயற்கையிலே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் குறிப்பாக 20ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் அவர் நான்காம் இடத்துக்கு போகிறார். ஆக இந்த 20ஆம் தேதிக்குள்ளே இந்த வருஷமும் 2025 பிறந்துடும். ஏன்னா 2025 எல்லோருடைய வாழ்க்கையிலுமே நிறைய மாற்றங்கள் இருக்குது. குறிப்பாக காரணம் என்னென்னா 4 முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி. மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி, மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி, 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சிகள் அத்தனைக்குமே நீங்கள் இப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகள் பின்னாடி ஃபவுண்டேஷனாக இருக்கும். லைஃப்பில் உங்களுக்கான ஆம்பிஷன் என்ன, நோக்கம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்டை எப்படி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை இப்போயே பண்ணுங்கள். இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் பிளான் பண்ணி நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஏன்னா மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணம், சிந்தனை, ஞாபக சக்தி, உங்களுடைய மைண்ட் செட்டு. ஸோ மைண்டில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுவாகவே நீங்கள் மாறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. பேசிக்கலாக இதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அதுக்கப்புறம் அவர் நான்காம் இடத்துக்கு வர்றார்.
ஸோ அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் 20ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய சகோதர சகோதரிகள் உறவுகள் நற்பலன்களை செய்வார்கள், அல்லது அவர்களால் நன்மை. அதுக்கப்புறம் 4ஆம் இடத்துக்கு வந்தக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது ரொம்ப நாளாக பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் அத்தனையும் உங்களுக்கு கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. உங்களுடைய எஜுகேஷன் நல்லா இருக்கும். 20ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும், அண்டர் எஜுகேஷன் பண்ணணுமோ பண்ணுங்கள். யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க, குறிப்பாக ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, 20ஆம் தேதிக்கு அப்புறம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகள் உங்களுக்கு நல்லா இருக்கும். மேனுஃபேக்சரிங்கில் இருக்கிறவங்களுக்குமே சிறப்பான பலன்கள். பட் 20ஆம் தேதிக்கு அப்புறம் 4ஆம் இடத்துக்கு வரக்கூடிய புதனால் வாழ்க்கையில் உங்களுக்கு விரக்தி, ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். லைஃப்பில் எல்லாம் இருந்தால் கூட ஏதாவது ஒன்றை இழப்பது மாதிரியான சூழ்நிலைகள். அதனால் இது மாதிரியான மனநிலைகளை மாற்றுறதுக்கு தான் நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருங்கன்னு சொல்கிறேன். இந்த காலங்களில் 20ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அடிக்கடி ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அல்லது எதிர்பாராத பயணம். இந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம், குறிப்பாக வேலைக்கு நிமித்தமான பயணம், இது அத்தனையும் இருக்குது. குறிப்பாக கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது பரவாயில்ல. ஒரு பக்கம் உங்களுடைய 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அவரும் குருவுடைய நட்சத்திரம், குரு 9ல் இருக்கார். யாரெல்லாம் கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் பண்ணணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள். ஸோ வேலையில் நான் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கேன், எனக்கு இது வரைக்கும் வேலை கிடைக்கல, வேலை அமையுமான்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கு நல்லதொரு வேலை உண்டு. நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன் அப்படிங்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது, வேலை மாற்றங்கள் உண்டு, எல்லாமே இருக்குது. நான் கடந்த காலங்களில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கேன், எனக்கு அதுக்கான அங்கீகாரம் இல்லை, இது வரைக்கும் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதுக்கான அங்கீகாரங்கள் ரெக்கக்னைஸ் உண்டு. அது மட்டும் இல்லை, வேலையில் நான் ப்ரொமோஷன் கிடைக்கலைங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும். இன்க்ரிமெண்ட் இல்லைங்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் உண்டு. இன்டர்ன்ஷிப் நான் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேங்கிறவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைக்கும். இந்த கிடைக்குங்கிறத அத்தனை வார்த்தைகளும் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, நான் பெரிய லெவலில் வழக்குகளில் இருக்கேன், ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இந்த மாதம் இல்லை. ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான சூழ்நிலைகள் இல்லை. அதனால் அது விஷயத்தில் அடக்கி வாசிங்க. அது மட்டுமல்ல, இந்த காலத்தில் பெரிய லெவலில் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட அவசரம் அவசியம் இருந்தாலே கடன் வாங்காதீங்க. இந்த காலங்களில் சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துலேருந்து 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக உங்களுடைய 6ஆம் இடத்துல சனி பகவான் சுக்கிரன் இருந்து 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு விலகும். அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் யாருக்கெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட லிங்க் அல்லது தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. நீங்கள் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸ் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், ப்ராஃபிட்டபுளாக இருக்கும், லாபத்தை கண்ணில் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நான் பெரிய லெவலில் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ரெண்டு பேருமே லாபம் அடைவீர்கள். உங்களுக்கும் லாபம் இருக்கும், உங்களுடைய பார்ட்னர்ஷிப்புக்கும் லாபம் இருக்கும். போத் are side benefit அடைவதற்கான வாய்ப்புகள் இந்த கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. நான் பெரிய லெவலில் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும், பண்ணுங்க. ஸோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது. கம்பெனி மாறுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. குறிப்பாக யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். இந்த காலங்கள் நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். அதுலேயும் உங்களுடைய 12ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறது. நான் யாரெல்லாம் நான் பிஆருக்கு அப்ளை பண்ணி காத்துட்ருக்கேன், நான் சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், இது வரைக்கும் வரல, கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இதெல்லாமே இந்த மாதம் நான் கலைத்துறையில் யாரெல்லாம் இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து இருக்குது, உங்களுக்கு வருமானங்கள் இருக்குது, பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு நல்லா கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் அல்லது நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு உண்டு. இந்த காலங்களில் உங்களுடைய 4ஆம் இடத்துல சூரியன் அப்படி இருக்கிறது. அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க அடக்கி வாசிங்க, எதிரிகளால் தேவையற்ற பிரச்சனைகள். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். உடல் ஆரோக்கியத்தில் கவனம். கிரானிக்காக யாருக்கெல்லாம் நோய் இருக்கோ அவங்கெல்லாம் ரொம்ப முக்கியம். ஒருவேளை உங்களுக்கு கடன் பெரிய லெவலில் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நோயுடைய தன்மை குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது நிறைய இருக்குது. உங்களுக்கு மூத்த அண்ணன் இருக்கார் அப்படின்னா, சகோதரர் இருக்கார் அப்படின்னா அவராலும் உங்களுக்கு ஏற்றம், முன்னேற்றம், இது அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. இந்த மாதம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால் இம்யூனிட்டி பவரை எந்த அளவுக்கு நீங்கள் டெவலப் பண்ணுறீங்க, அப்டேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. குறிப்பாக இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருந்தாலும் ஆப்வியஸாக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. ஆக இந்த மாதம் நீங்கள் விநாயகருடைய தரிசனம், வழிபாடு ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காங்களோ அவங்கள வழிபாடு பண்ணுங்கள். ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. குறிப்பாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மர் உடைய வழிபாடு, ஆஞ்சநேயருடைய தரிசனம், இதெல்லாமே பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.